அனைவருக்கும் வணக்கம் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமான இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் விவகாரமாக கோயமுத்தூர்லிருந்து வந்திருந்த ஒரு சாதி கட்சி தலைவர் எந்த விவரமும் இல்லாமல் எந்த புரிதலும் இல்லாமல் பத்திரிகைகளுக்கு ஒரு பேட்டி அளித்துள்ளார் அதில் வந்து இருக்கங்குடி பஞ்சாயத்துக்கு சொந்தம் மாரியம்மன் கோவில் சொல்றாரு அந்த இருக்கன்குடி கோவில் விவகாரம் வந்து மதுரை உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இருக்கன்குடி கோவில் எந்த பஞ்சாயத்தில் இருக்கிறது என்று அந்த நிலத்தை அளந்து எங்களுக்கு வந்து தகவல் சொல்லுங்கள் எங்களுக்கு அறிக்கையா தாக்கல் பண்ணுங்க சொல்லி கோர்ட் சொல்லுது கலெக்டர் அந்த இடத்தை அளக்குறாரு அதில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டு என்பது வந்து நர்த்தத்துப்பட்டிக்கு சொந்தமானது அந்த கோவில் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டில் இருக்கு அந்த சாதி கட்சி தலைவர் இதெல்லாம் பார்க்காம உடனே அதாவது அவங்க சாதி அமைச்சர் இருக்காங்க அப்புறம் கே கே சார் இருக்காரு இவங்கெல்லாம் ஜாதியை கன்னடத்தில் கொடுத்துட்டாங்க அமைச்சர் தங்கந்தனரசு அரசு எங்கள் சமுதாயத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து விருதுநகர் மாவட்டத்தில் எங்கள் சமுதாயம் நல்லபடியாக சந்தோஷமா இருந்திருக்குமே இன்னைக்கு மிகவும் பின்தங்கிய நிலையில் தான் நாங்கள் அங்க இருக்கிறோம் ஆனால் இவனுடைய அதாவது எப்படின்னா ஒரு ஒரு சமூகத்தை தாக்கணும் அப்படின்னா அந்த சமூகத்தோட அமைச்சர் இருக்காங்களா அப்படின்னு தேடி பார்க்கறது எப்படின்னா எல்லா சமூகமும் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு நீங்க ஃப்ராடு பண்றிய ஏமாத்திரி அப்படின்னு சொல்லி அனைத்து சமூகமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கு அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் விவகாரத்தில் எங்களுடைய என்னுடைய நத்தத்து பற்றிய எங்கள் சமூக மக்கள் இருக்கக்கூடிய நத்தத்துப் பட்டிய நத்தம் பட்டி அப்படின்னு சொல்லி எவ்வளவு வன்மம் பாருங்க அதாவது அந்த பிரச்சனையை தூண்டுறது ஏங்க நாங்கள் வந்து ஒரு பிரச்சனையை கோர்ட்டுக்கு தான் கொண்டு போனோம் புரியல இந்த மணிக்கு நாங்கள் வந்து பதிவிடலை வன்மத்தை பதிவிடலை அந்த மக்களை நம்ம தரக்குறைவா எந்த வார்த்தையும் பேசலை ஆனால் நத்தத்து நத்தத்து பட்டிய நத்தம் பட்டி அப்படின்னு சொல்லி அந்த சாதி கட்சி தலைவர் வந்து பேசியிருக்காரு இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது விருதுநகர் மாவட்ட காவல்துறை வேடிக்கை பார்க்காதீங்க நீங்க மிகப்பெரிய விளைவை சந்திக்கக்கூடிய நேரம் வந்து ஏன்னா இவங்க இவங்க வந்து அடங்குற மாதிரி இது வந்து மிகப்பெரிய வேற ஒரு பிரச்சனைக்கு இழுத்து கொண்டு போறாப்ல ஆளுங்கட்சியும் தரகுறவா அந்த வந்து சாதி கட்சி தலைவர் வந்து பேசியிருக்காரு அதையும் தமிழ்நாடு அரசு வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு நத்தத்துப்பட்டிக்கு சொந்தமானாதான் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல புரியுதுல ஆர்டர் கலெக்டர் ஆர்டருக்கு கோர்ட் ஆர்டருக்கு எல்லாம் இருக்கு நீங்க வந்து பொய் சொல்ல வேண்டாம் இத வச்சு ஒரு பிரச்சனையா நம்ம கொண்டு போகணும் சொல்லி நினைக்கிறாங்க என்ன அதனால நத்தத்துப்பட்டிக்கு வந்து சொந்தமான அந்த இருக்கன் உடனடியாக நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்திடம் ஒப்படைக்க கோரி விரைவில் பிஎம்டி சார்பாக மாபெரும் போராட்டம் நடைபெறும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை ஒட்டுமொத்த விருதுநகர் மாவட்டமும் அன்னைக்கு வந்து ஒன்று திரண்டு இருக்கும் இந்த சாதி கட்சி தலைவர் என்ன பண்றாருன்னா ஒரு சில சின்ன சின்ன பசங்களை வச்சு யூடியூப்ல வச்சு பேச வைக்காப்ல யூடியூப்ல நீ பேசப்பா அப்படின்ட்டு அறிவில்லாத அந்த ஒரு சில தற்கொரிகள் வந்து வந்து ஒரு சில பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க அதை நான் நான் வந்து அதை பார்த்துருந்தேன் ஏன்னா அது வந்து எதுவுமே தெரியாதுல்லா இந்த கோயிலை பற்றி எந்த ஒரு விவரம் தெரியாது வன்மத்தை வேண்டுமென்றே எங்கள் மக்களை நத்தத்துப்பட்டி மக்களை மஞ்சள் துண்டு கட்டக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க நீங்கள் அதை தடுக்க பார்த்திய அதனால தான் உங்களுடைய உரிமை நீங்கள் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருந்ததை அந்த உரிமையை கோர்ட்டில் பிஎம்டி சார்பாக தான் தாக்கல் பண்ணோம் நாங்கள் அதை ஒத்துக்கிடுறேன் பிஎம்டி சார்பா ஹை கோர்ட்ல தாக்கல் பண்ணி அந்த உரிமையை எடுத்தோம் புரியுதுல ஏன் தெரியுமா நீங்க தொடர்ந்து எங்க எங்க மக்களுடைய ரத்தத்தப்பட்டு மக்களுக்கான அத்தனை உரிமைகளையும் பறிக்க பார்த்தே சும்மா இருக்காம மஞ்சள் துண்டு கட்டக்கூடாது அதை கட்டக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீங்க போட்ட ஆர்டர்னால தான் உங்களுக்கு எதிராக கோர்ட்ல ஆர்டர் தாங்கணும் பிஎம்டி தான் ஆர்டர் தாங்கச்சி நாங்கள் சட்டப்படி தான் போவோம் புரியுதா நாங்கள் வன்முறையை கையில் எடுக்கலை நாங்கள் போய் அங்கே போய் நாங்கள் நாங்கள் கோர்ட்டில் போட்டோம் ஆமாம் இது பொய் அப்படின்னாங்க நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கும்பலாக இருந்துகிட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணுறத நீங்கள் கவர்மெண்ட்டை வந்து நிர்பந்தப்படுத்துறீங்க யார் சாதி உரி பிடிச்ச அமைச்சர் உங்கள மாதிரியா சாதி உறிப்பிடிச்சு எம்எல்ஏ இருக்கும்போதும் இருக்கும் இருக்கும்பொழுதும் உங்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க யார் யார் இருக்காங்களோ அதை பார்த்து பார்த்துன்னு எல்லாரும் பண்ணியே இப்பவும் அதை தான் நான் யார் சாதி உறுப்பிடிச்ச அமைச்சர்கள் இப்படி சொன்னால் உடனே யாரும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க வைக்க மாட்டாங்க எங்களுக்கு ஏங்க எங்களுக்கு எங்க அமைச்சர்கள் யாரும் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண கிடையாது நாங்களே எந்த உதவியும் கேட்டது கிடையாது புரியுதா அதனால தமிழ்நாடு அரசு உடனடியாக அரசாணையை வந்து வெளியிடணும் அந்த அந்த நம்ம இருந்து இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில் வந்து நத்தத்துக்குடி பஞ்சாயத்துல தான் இருக்கு அதுக்கான ஆதாரம் இருக்கு கலெக்டரோட கையில் இருக்கு கலெக்டர் ஆர்டர் இருக்கு எங்கிட்ட புரியுதா அதனால நீங்க ஏமாற்ற முடியாது இப்படி எல்லாம் போராட்டம் நடத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினீங்கன்னா நாங்களும் போராட்டம் நடத்துவோம் ஒட்டுமொத்த நத்தட்டு மண்டி மக்கள் ஒன்று திரண்டு நிப்போ ரொம்ப கேவலமான முறையில் வந்து நத்தத்து பட்டிய பத்து வீடு இரநூறு வீடு நூறு வீடு அப்படின்னு சொல்லி ஏம்பா ஐயாயிரம் வீடுக இருக்கக்கூடியதா பத்தாயிரம் அங்கே இருக்கும் அதனால ரொம்ப அந்த சாதி கட்சி தலைவர் தான் சொல்றேன் கோயம்புத்தூர்ல இருந்து வந்து கடைசி காலத்திலையும் அதாவது இருந்துங்கிறதா செத்துங்கிறதான்னு சொல்லுவாங்க புத்தியலா அந்த கதையில கடைசி காலத்திலையும் சாதி கலவரத்தை தூண்டிவிடும் நினைக்க நினைக்கக்கூடிய அந்த சாதி விரிப்பிடித்த அந்த தலைவரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் தமிழ்நாடு காவல்துறை உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் உடனடியாக தமிழ்நாடு அரசு வந்து நத்தத்தைப் தான் இருக்கக்கூடிய மாரியங்கள் சொந்தம் என்று வந்து அறிவிக்கிறோம் ஏன்னா எங்கிட்ட ரெக்கார்டு இருக்கு இதை அறிவிப்பீங்கிற நம்பிக்கையில் காத்திருக்கிறோம் நன்றி